வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆசானபூதூர் ஸ்ரீ செல்லியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆசானபூதூர் ஸ்ரீ செல்லியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு திருக்கோவில் வளாகத்தில் கணபதி பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்ணாகுதி, யாத்ரா தானம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்களை வேத விற்பனர்கள் ஊர்வலமாக கொண்டு வந்தனர். பின்னர் விமான கோபுரம், மூலவர் பிரகார மூர்த்திகள் உள்ளிட்டவைகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பொன்னேரி தொகுதி எம்எல்ஏ துரை சந்திரசேகர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ் ராஜ், திருவேங்கட முதலியார் குடும்பத்தினர், பூமிநாதன் முதலியார் குடும்பத்தினர், ஏ கே எஸ் சம்பத், ஜோதீஸ்வரன் மணி குடும்பத்தினர் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருக்கோவில் வளாகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசனபுதூர் கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள், பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல அபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது.
प्रतिष्ठति सदसं वत्सरं दीर्घमायुः
வாங்கி வாங்கி அது வாங்கி பின்னாடி வாங்கி. இல்ல இல்ல.
கும்பகலம் புரோக்ஷணம் பண்ண போறாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா பொறுமையா இருந்து புரோக்ஷணம் கிட்ட வந்து வழி விட்டு புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. அதுக்கு.